அடடடடடடா, ஐயோ என்னம்மா வாசனை வருது. ஏய் கூறு கட்டவளே, கதவு எல்லாம் சாத்தி வை, எதிர் வீட்டுக்காரங்க கண்ணு பற்ற போது.
கண்ணு பட்டுட்டாலும்
என்ன அப்படி பாக்குற? இத சமைக்கிறப்ப எனக்கே எச்ச ஊறுதே. ஆஹா, என்ன அருமையான வாசனை. இதுக்கு மேல கொஞ்சம் கரம் மசாலா தூவி வெயி, இன்னும் வாசனை கம கம கமான்னு வரும். டேஸ்டும் சூப்பரா இருக்கும்.
சரிம்மா.
அப்புறம் அந்த இடியாப்பம் பண்ணி வெயி, எல்லாத்துக்கும் டிஃபன் இதை வச்சிடலாம், மத்ததெல்லாம் மத்தியானத்துக்கு பாத்துக்கலாம்.
தனம், உன்னை டாக்டர் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீ எதுக்கு அனாவசியமா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
உக்காந்து தானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நான் அடிபட்டு இந்த ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததுல இருந்து இந்த சாந்தி எனக்கு விஷத்தை தான் சமைச்சு போடுறா.
அம்மா, அது விஷம் இல்லம்மா, ரசம்.
அத தாண்டி சொன்னேன்,
ம் ம்.
இதுக்கு மேல என் வாயெல்லாம் கட்டி போட முடியாது. நான் நம்ம வீட்டுல இருக்கனா இல்ல அந்த சம்மந்திக்காரி வீட்டுல இருக்கனான்னு சந்தேகமே வந்துருச்சு. அந்த விளங்காதவளுங்க தான் பொங்கலுக்கும் அவியலுக்கும் பிறந்தவளுங்க. நாம ஆட்டையும் கோழியும் அடிச்சு கார சாரமா சாப்பிடுறவங்கல்ல.
ம்
ஆஹ், எனக்கெல்லாம் கடிச்சிக்க கருவாடு துண்டு இல்லைன்னா ஒத்த பருக்க உள்ள இறங்காது.
தனம், இதெல்லாம் சாப்பிடலாமான்னு டாக்டர்கிட்ட கேட்டியா?
ஏன் சோறு திங்கிறதுக்கு யாராவது டாக்டரை போய் கேட்பாங்களா? நான் என்ன முடியாமையா கிடக்குறேன்? இப்படியே கத்திரிக்காய முருக்காயம் தின்ன அப்புறம் அதுக்காக வேற டாக்டர்கிட்ட போக வேண்டி இருக்கும். சாப்பிடுற விஷயத்துல எல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். இத பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும். காரமா சமைச்சு வச்சிருக்கேன். செரிமானத்துக்கு ஒரு சோடா வாங்கி தரீங்களா?
ஐயோ, பகல்லையேவா?
நான் கேட்டது நேஜ சோடாவை.
நெச சோடாவா?
ம் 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 நான் எதுக்கு அவகிட்ட போய் பேசணும்?
தரேன் தரேன். தனம், Priya ட்ட நீ பேசுனியா?
நானா வழிய போய் அவகிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்ல. நீங்க சொல்லல இது புருஷ பொண்டாட்டி சண்டைன்னு.
இல்ல தனம்.
பாருங்க, அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதுல எல்லாம் நாம தலையிடக்கூடாது.
அதுக்கு இல்ல தனம், அந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருந்ததுனால தானே அது லேட்டா வந்துச்சு. அது என்ன ஏது நம்ம கேட்க வேணாமா?
கேட்டா அப்படியே கடகடன்னு பதில் சொல்லுவாளாக்கும். அவனாச்சு அவன் பொண்டாட்டியாச்சு, அவன் அதை Arjun ஏ கேட்டு தெரிஞ்சுக்குவான். என்ன அப்படியே கைத்தாங்களா உள்ள கூட்டு போங்க. சாந்தி, எனக்கு ஒரு இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வாடி.
மொள்ள பார்த்து.
ஆதி கண்ணா, எழுந்துருங்க எழுந்துருங்க, இன்னைக்கு உங்களோட பர்த்டே.
Yes mummy.
எழுந்திரி, குட் பாய் இல்ல? ஆதி என்னாச்சு, ஏன் கண்ணை மூடிக்கிட்டு இருக்க?
என் பர்த்டே அப்போ தூங்கி எந்திரிக்கும் போது முதல்ல உங்க முகத்தை தான் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க முன்னாடி தானே இருக்கீங்க?
ஆமா ஆதி, அம்மா உன் முன்னாடி தான் இருக்க.
இன்னைக்கு உங்க முகத்துல தான் முழிச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு என் பர்த்டே பெஸ்டா இருக்க போகுது. இன்னைக்கு எனக்கு ரொம்ப லக்கி மம்மி. இத்தனை வருஷமும் என் பர்த்டே அன்னைக்கு நான் உங்களை போட்டோல தான் பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? இந்த பர்த்டே எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல்.
எனக்கும் தான்.
I love you mummy.
Happy birthday கண்ணா. இந்தாங்க கிஃப்ட்.
Thank you.
ஆதி, சந்தோஷம் தானே?
ம், ரொம்ப சந்தோஷம் அங்கிள்.
உன் பர்த்டேவை இந்த இயர் நீ வீட்டில் கொண்டாடணும் தான் நான் உன்னை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தேன். இனிமே ஒவ்வொரு பர்த்டேவையும் நீ உன் அம்மாவோட தான் கொண்டாட போற. Aadhi, happy birthday.
Thank you uncle.
அப்புறம் இந்த வருஷம் உனக்கும் உன் அம்மாக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்னோட விஷஸ்.
Thank you uncle.
அப்புறம் ஆதி, நீ ஒன்று பண்ணு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணு.
Okay uncle.
ஹாஸ்டலுக்கு நம்ம கார் அனுப்பிடலாம்.
அவங்க உன்னோட பர்த்டேவை நாங்க எப்படி செலிப்ரேட் பண்றோம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
Thank you mummy.
Welcome baby. ம் சரி, நீ இப்ப சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆகுறியா? Okay, go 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 go.
ம்.